ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். நாம் இப்பொழுது முருகப்பெருமானின் 60 சுவாரஸ்ய தகவல்களை பற்றி பார்ப்போம். இத்தகவல்கள் முருகனை பற்றி மிகவும் அற்புதமான ஒரு விஷயமாக அமையப்பெறுகிறது. இதை பொறுமையாக கேட்கும்போது அப்பனுடைய அருளும் அவருடைய அருளாசியும் அவருடைய அருள்நிலைகளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இது அமையப்பெறும். அதனால் அப்பன் அருள் கிடைக்க மிகவும் பொறுமையாக இத்தகவலை ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். முருகனின் திருவுருவங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். 1 சக்திதரர், 2 கந்தசுவாமி, 3 தேவசேனாதிபதி, 4 சுப்பிரமணியர், 5 கஜ வாகனர், 6 சரவணபவர், 7 கார்த்திகேயர், 8 குமாரசுவாமி, 9 சண்முகர், 10 தாரகாரி, 11 சேனாதிபதி, 12 பிரம்மசாத்தர், 13 வள்ளி கல்யாண சுந்தரர், 14 பாலசுவாமி, 15 கிரௌஞ்சி பேதனர், 16 சிகிவாகனர் எனப்படும் 16 பெயர்கள் திருவுருவங்களாக முருகர் அவதரித்துள்ளார். 2. முருகன் அழித்த 6 பகைவர்கள் யாரார் என்று பார்க்கலாம். 1 ஆணவம், 2 கன்மம், 3 குரோதம், 4 லோபம், 5 மதம், 6 மாச்சரியம் என்று 6 பகைவர்களை முருகன் அழித்துள்ளார். மற்றும் முருகனை பூஜிப்பதால் சிறப்பு பெற்ற தலங்களை பற்றி பார்ப்போம். மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள திருவிடைக்கழி, இங்கு முருகப்பெருமானுக்கு பின்புறம் சிவலிங்கம் உள்ளது. குரா மரத்தடியில் முருகன் பூஜித்தது. அதேபோல் திருவேற்காட்டில் வேல மரத்தடியில் முருகன் பூஜித்த சிவலிங்கம் முருகனுக்கு முன்புறமாக உள்ளது.
மற்றும் முருகப்பெருமான் போர் புரிந்த அசுரர்களை அழித்த இடங்கள் மூன்றாகும். 1. சூரபத்மனை வதம் செய்தது திருச்செந்தூரில். 2. தாரகாசுரனை வதம் செய்தது திருப்பரங்குன்றத்தில். 3. இந்த இருவரின் சகோதரமான சிங்கமுகாசூரனை வதம் செய்தது போரூர், அதாவது திருப்போரூர் எனும் போரூர் ஆகும். மற்றும் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் மூலவரின் நெஞ்சில் ஒரு சிறிய பள்ளம் இருக்கின்றது. அந்த பள்ளம் சூரனை வதம் செய்யும் போது அவனோடு மோதியதால் இப்பள்ளம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் குளித்து முடித்து தூய்மையுடன் ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம், புஜங்கம், கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். இதனால் தோஷம் விலகி நன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. 7. முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள 6 கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற 6 ஆயுதங்களும், இடதுபுறம் உள்ள 6 கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம் மற்றும் வில் போன்றவையும் இருக்கும். ஈராறு தோள்களில் உள்ள ஈராறு கரங்களில் ஐயன் ஏந்திருக்கும் ஆயுதங்களாகும். 8. ஈரோடு அருகே வெண்ணமலை உள்ளது. அங்கு முருகன் யார் துணையும் இல்லாமல் தன்னந்தனியாக தண்டாயுதபாணியாக காட்சி அளிக்கின்றார். வெண்ணெய் மலையை வலம் வருபவர்கள் கைலாயத்தை வலம் வந்த பலனை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. 9. முருகன் இறை பணி செல்வர்கள் யாரார் என்று பார்க்கலாம். 1. அகத்தியர், 2. அருணகிரிநாதர், 3. ஔவையார், 4. பாம்பன் சுவாமிகள், 5. அப்பரடிகளார், 6. நக்கீரர், 7. முசுகுந்தர், 8. சிகண்டி முனிவர், 9. குணசீலர், 10. முருகையம்மையார், 11. திருமுருக கிருபானந்த வாரியர், 12. வள்ளிமலை சுவாமிகள் ஆவார். இவர்களெல்லாம் முருகன் இறைப்பணி செல்வர்கள் ஆவார்கள். மற்றும் திருப்பரங்குன்றத்தில் பிரம்மகூபம் என்று அழைக்கப்படும் சந்தியாசிக்கிணற்று நீரே முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுகின்றது. இக்கிணற்று நீரில் குளிப்போர்க்கு முருகனது அருள் வெண்குஷ்டம், நீரிழிவு போன்ற நோய்கள் நீங்குகின்றன. அவர் அருளால் இப்படிப்பட்ட ஒரு பெரிய வியாதிகள் நீங்கும் அதிசயம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெறுகிறது. 11. திருச்செந்தூரில் நடைபெறும் ஆவணி திருவிழாவின் போது 7ஆம் நாள் விழாவில் தங்கப்பல்லக்கில் எழுந்தருளும் முருகப்பெருமான் முன்புறம் 6 முகங்களின் தோற்றத்திலும் பின்புறம் நடராஜர் தோற்றத்திலும் காட்சியளிப்பார் என்று ஒரு சிறப்பு வாய்ந்த ஆவணி திருவிழாவில் நடைபெறுகிறது. 12. ஸ்கந்த புராணத்தில் வரும் சுப்பிரமணிய சோஸ்திரம் தினசரி அதிகாலையில் படிப்பவர்களுக்கு அனைத்து பாவங்களும் நிவர்த்தியாகும் என்பது ஸ்கந்த புராணத்தில் சொல்லப்படுகிறது. 13. முருகப்பெருமானை வணங்க உகந்த நாள் திதி சஷ்டி, சஷ்டி திதி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய், வெள்ளி ஆகிய உகந்த நாட்களாக சொல்லப்படுகின்றது. மேலும் முருகன் கங்கையால் தாங்கப்பட்டான். இதனால் காங்கேயன் என்று பெயர் பெற்றான். சரவண பொய்கையில் உதித்தான். ஆகையினால் சரவண பவன் என்று அழைக்கப்பட்டான். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சக்தியினால் 6 உருவமும் ஒரு உருவமாக்கப்பட்டதால் ஸ்கந்தன் என்றும் பெயர் கொண்டான். அதனால் முருகன் ஸ்கந்தன் என்று சிறப்பு பெயர் பெற்று அனைத்து அருளும் அருள்வார் என்று சொல்லப்படுகிறது. 15. குமரக்கோட்டம் என்பதே சண்முகப் பெருமானின் வசந்த தலமாகும். இது காஞ்சிபுரத்தில் உள்ளது என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. 16. வேலன், கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், சரவணபவன், குமரன், சண்முகன், தாரகாரி, கிரௌஞ்சு போதனன், சக்திதரன், தேவசேனாதிபதி, சேனாதிபதி, காகவாகனன், மயில்வாகனன், சேனாலி, பிரம்மசாஸ்தா, பாலசுவாமி, சிகிவாகனன், வள்ளி கல்யாண சுந்தரன், அக்னி ஜாதகன், சரோபயன், குகன், பிரம்மச்சாரி, தேசிகன், காங்கேயன் ஆகியவை முருகனின் வேறு வேறு பெயர்களாக சொல்லப்படுகின்றது. 17. கந்த பெருமானின் புகழ் சொல்லும் நூலான திருப்புகழ் நூலினை இயற்றியவர் அருணகிரிநாதர் ஆவார். 18. முத்தமிழால் வைதரையும் வாழ வைப்பான் முருகன் என்று அருட்கவி அருணகிரிநாதர் பாடியுள்ளார். 19. அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, இரண்யகர்ப்பன் ஆகியோரின் கூட்டு கலவையே முருகனாவார். அதாவது அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, இரண்யகர்ப்பன் ஆகியோரின் ஒன்றாக சேர்ந்த கலவையே முருகனாவான் என்று சொல்லப்படுகிறது. 20. அதர்வண வேதத்தில் முருகன் அக்னியின் புதல்வன் என்று சொல்லப்படுகிறது. சதமத பிராமணத்தில் ருத்ரனின் புதல்வன் எனவும் சித்தரிக்கப்பட்டுள்ளான். 21. முருகனை குறித்து குமர சம்பவம் என்கிற பெயரில் காவியம் இயற்றியவர் மகாகவி காளிதாசர் ஆவார். 22. யானை மேல் வீற்றிருக்கும் முருகன் உருவம் மாமல்லபுரத்து பாறைகளில் செதுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. 23. கதம்ப அரசர்கள் கார்த்திகேயனை பலவாறு வழிபட்டுள்ளனர். 24. முருகப்பெருமானின் திருவருளால் சாப விமோச்சனம் பெற்ற பாரசர முனிவரின் 6 புதல்வர்கள் தப்தர், அனந்தனர், நந்தி, சதுர்முகர், சக்கரபாணி, மாலி முதலியோர்கள். இவர்கள் மீனாயிருந்து முருகன் அருளால் மீண்டும் மனிதராய் பிறப்பெடுத்தனர். 25. முருகனின் கையில் உள்ள வேல் இறைவனின் ஞான சக்தி என பெயர் பெற்று உள்ளது. 26. முருகனே திருஞான சம்பந்தராய் அவதாரம் செய்தார் என்று பலரும் பாடியுள்ளார்கள். 27. பிரம்மச்சரியும் இஸ்கரசந்த சந்நியாசியாக கோலங்களில் முருகனை மட்டுமே காண முடியும். பிற கடவுள்களை இல்லாத சிறப்பு முருகனுக்கு உண்டு. 28. தமிழகத்தில் முருகனுக்கு குடைவரை கோயில்கள் உள்ள இடங்கள் கழுகுமலை, திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, குடுமியான்மலை, சித்தன்னவாசல், வள்ளி கோயில், மாமல்லபுரம் ஆகிய இடங்களில் முருகனுக்கு குடைவரை கோயில்கள் இருக்கின்றன. 29. முருகக் கடவுளின் அடையாள பூக்கள் காந்தன் மலர்கள் கன்னியாகும் என்று சொல்லப்படுகிறது. 30. ஸ்கந்த சஷ்டி திருவிழா வேதியர், சைவர், முனிவர் ஆகிய பெருமக்கள் எல்லோரும் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டாடக்கூடிய திருவிழாவாக சொல்லப்படுகின்றது. 31. தமிழ் மண்ணில் முருகன் குறிஞ்சி நிறக் கடவுள் என்றும் செந்நிற மேனியன் சேவற்கொடியோன் சூரியனுக்கு ஒப்பானவன் என்றும் பேசப்படுகின்றது. 32. பசிபிக், சீஷெல்ஸ், பிஜி, மடகாஸ்கர் நாடுகளிலும் முருகன் வழிபாடு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 33. மலைகளில் குடிகொண்டுள்ள குமரனுக்கு சிலம்பன் என்று மற்றொரு பெயரும் உள்ளது. 34. முருகனுக்கு விசாகன் என்றும் ஒரு பெயர் உண்டு. விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது பொருளாகும். 35. முருகனின் கோழி கொடிக்கும் குக்குடம் என்றொரு பெயருண்டு. இந்த கோழியே வைகைக்கரை பகுதியில் ஓங்கார மந்திரத்தை ஒளிவடிவில் உணர்த்துவது போல் இங்கு அமையப்பெற்றுள்ள பெயராகும். 36. பொருள், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராகியம் என்கிற 6 குணங்களே 6 முகமாக சொல்லப்படுகின்றது. 37. பல்லவ மன்னர்கள் முருகனை பரம பாகவதன், பரம மகேஸ்வரன், பரம வைஷ்ணவன், பரம பிரம்மணன் என்று அழைத்தார்கள் என்று செப்பேடுகளில் கூறப்படுகின்றன. 38. எத்தனை துன்பம் எதிர்கொண்டு வந்தாலும் சரவண பொய்கையில் நீராடி நொடிப்பொழுதினிலேயே துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகும் என்று முருகன் கோவிலின் திருக்குளம் குறித்து தணிகையாற்றுப்படையில் கூறப்படுகின்றன. அதனால் முருகனின் திருக்குளத்தில் நாம் குளிக்கும்போது எல்லா துன்பங்களும் நம்மை விட்டு விலகும் என்பதே இப்பொருளாகும். 39. வட America, Canada, England, German, Ilangai, Paris, Australia, Africa, Malaysia, Singapore முதலிய நாடுகளில் முருகன் கோவில்கள் உள்ளன. மிக சிறப்பாக திருவிழாக்கள் கொண்டாடி முருகனை வணங்குகிறார்கள். 40. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தன் முதலியவை முருகனுக்கு உகந்த மலர்களாகும்.
41. முருகனை ஒரு முறையே வலம் வருதல் மிக சால சிறந்தது என்று சொல்லப்படுகின்றது. 42. முருகனை போன்று கருப்பை வாசம் செய்யாத வேறு தெய்வம் வீரபத்திரர் ஆவார். இவர்கள் இருவருமே கருப்பையில் வாசம் செய்யாமல் தோன்றியவர்கள். மிக சிறப்பு மிக்க தெய்வங்களாகும். 43. பத்துமலை என்ற பெரிய மலை மீது முருகன் உள்ளார். இந்த கோயில் மலேசியா கோலாலம்பூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தைப்பூசம் இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. 44. முருகப்பெருமானுக்கு கட்டப்பட்ட முதல் திருக்கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒற்றை கண்ணுறந்த திருக்கோயிலாகும். முதலாம் ஆதித்த சோழன் இதனை கட்டினான். இந்த கோவிலில் முருகனுக்கு யானை வாகனமாக உள்ளது. ஒரு திருக்கரத்தில் ஜபமலையும் மறு கையில் சின்முத்திரையும் கூடிய நிலையில் இங்கே அருள்பாலித்து வருகின்றார். 45. சிறுவாபுரி சென்னை நெல்லூர் வழியில் பொன்னேரிக்கு 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கோவிலுக்கு புதுமனை புகுவோர் முன்னர் இவ்வூரில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்தால் வீட்டில் சகல சௌபாகியங்களும் முருகனால் உண்டாகும் என்று சொல்லப்படுகின்றது. 46. சிவகாசி அருகே 51 படிக்கட்டுகள் கொண்ட மலை மீது முருகன் கோயில் உள்ளது. 108 வைஷ்ணவ திருத்தலங்களில் ஒன்று இது. இங்கு சிவன் கோவிலும் உண்டு. இந்த தலத்தின் பெயர் திருத்தங்கல் என்று ஆகும். 47. தமிழ்நாட்டில் முதல் தங்கத்தேர் பழனி முருகன் கோவிலில் 1957இல் இழுக்கப்பட்டதே சிறந்த சிறந்த தேர் திருவிழாவாக சொல்லப்படுகின்றது. 48. முருகனுக்கு உருவமில்லாத கோவில் விருதாச்சலத்தில் உள்ள பெயர் கொளஞ்சியப்பர் அருவுருவ நிலையாய் பிரார்த்தனை தலம் என்று இதனை கூறுகிறார்கள். 49. ஸ்கந்த சஷ்டி கவசத்தை எழுதியவர் பாலந்தேவராயன் ஆவார். 50. முருக வழிபாடு என்பது ஷண்மம் என்று சொல்லப்படுகின்றது. 51. கோபுரத்துக்கு இளையானார் என்கிற முருகன் சன்னதி திருவண்ணாமலையில் உள்ளது. 52. முருகன் வீற்றிருக்கும் மிக நீண்ட மலை திருத்தணி பள்ளிப்பட்டு ரோட்டில் அமைந்துள்ள நெடியாமலை ஆகும். 53. முருகன் சிறிது காலம் நான்முகனுக்கு பதில் படைப்புத் தொழிலையும் செய்திருக்கிறார். இதனை உணர்த்தும் வகையில் திண்டுக்கல்லில் இருந்து 7 மைல் தூரத்தில் உள்ள சின்னாலாம்பட்டியில் 4 தலையுள்ள முருகன் ஆலயம் அமைந்துள்ளது என்று சொல்லப்படுகின்றது. 54. ஸ்கந்தனுக்குரிய விரதங்கள்: 1 வார விரதம், 2 நட்சத்திர விரதம், 3 திதி விரதம். 55. முருகனின் மூல மந்திரம் ஓம் சரவண பவாய நம என்பதாகும். 56. வேலும் மயிலும் இல்லாத வேலன் ஆண்டார் குப்பத்தில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. 57. முருகப்பெருமான் தோன்றிய இடம் சரவண பொய்கையாகும். 58. வேடுபரி என்பது முருகப்பெருமானின் வள்ளியை சிறை எடுத்ததை கொண்டாடும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. 59. பொன்னேரிக்கு அருகில் உள்ள பெரும்பேடு முருகன் கோவிலில் முருகன் 6 அடி உயரத்தில் உள்ளார். இங்கு தெய்வ யானை கிரீடத்துடனும் வள்ளி குரத்தி கொடையுடனும் காட்சி தருகிறார்கள். இப்படி வேறு எங்கும் இது போன்ற அமைப்பு இல்லை. 60. முருகப்பெருமானின் திருவடிப்பட்ட இடம் ஞானமலையாகும். வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான் அப்பன் அருளுகின்றார். மரம் போல் மனிதன் வளர்கின்றான் என்பது பெருமையல்ல, மரம் போல் அவன் பயன்படுகிறானா என்பதே பெருமையாக சொல்லப்படுகிறது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அருள் அனைவருக்கும் கிடைக்க இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி முருகனை பற்றி 60 சுவாரஸ்ய விஷயங்களை பதிவு செய்துள்ளோம். மக்கள் நலன் கருதி. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே. ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய்.